உத்திரமேரூரில் மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில தலைவர் வெள்ளையன் மறைவை ஒட்டி உத்திரமேரூர் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் வணிகர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து வெள்ளையனுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில தலைவர் வெள்ளையன் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் உள்ள வணிகர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் மறைந்த வெள்ளையன் அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் மறைந்த வெள்ளையன் அவர்களுக்கு ஊர்வலமாக வந்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் 50க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலை அருகே இருந்து புறப்பட்டு பஜார் வீதி வழியாக பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக வந்து பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த வெள்ளையன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் வெள்ளையனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக உத்திரமேரூரில் பெரும்பாலான கடைகளை வியாபாரிகள் அடைத்திருந்தனர்.
பெஞ்சு மேல வச்சிருங்க, பெஞ்சு மேல வச்சிருங்க.
ரெடினா.